Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி நெல்லிக்காய் துவையல். இதுக்கு நெல்லிக்காய் ஒரு 10 நெல்லிக்காய் எடுத்துக்கணும். இதை ஸ்டீமில் 5 நிமிஷம் வேக வச்சுக்கணும். 5 நிமிஷத்துக்கு மேலே இதை வேக வைக்கக்கூடாது. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் உள்ள கொட்டைகளெல்லாம் எடுத்துட்டு நெல்லிக்காயை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கணும். 10 மிளகாய், சிவப்பு மிளகாய் சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுத்துட்ட பிறகு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துண்டு, கருவேப்பிலை, 3 பல் பூண்டு சேர்த்து இதோட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கணும். இப்போது கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த நெல்லிக்காயை இதோட சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கணும். இதை அரைச்சிட்ட பிறகு இப்போது இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். சட்னி மாதிரி மசிய அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். 2 ஸ்பூன் நல்லெண்ணெயில் கடுகு, உளுந்து, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்துட்டு தாளித்து இதில் போட்டுக்கணும். சுவையான நெல்லிக்காய் துவையல் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.